போய் பிரச்சனைப்பட்டது இன்றைக்கு சிக்கல்ல போய் நிற்குது. அதுக்கு மேல நான் விவரத்துக்கு போக விரும்ப இல்லை. நான் விவரத்துக்கு போனால் நான் முரண்பாட்டுக்குள்ள போயிடுவேன். நான் அதெல்லாம் விரும்ப இல்லை. முரண்பாடு இருக்கக்கூடாது நான் விரும்புறேன், நினைக்கிறேன். ஆனால் அந்த அதால சில முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கு இன்றைக்கு. அது அந்த அந்த டெலோவாத முன்னெடுத்து போறது செயல்படுறது எல்லாம் உரிமை இல்லைன்னு நான் சொல்லல. ஆனால் அந்த முன்னெடுப்புகளை முதலாவது எங்களோட பேசியாவது செய்திருக்கலாம், அதை எங்களோட தலைவரோட பேசித்தான் அவர்கள் போனார்கள் என்றதும் ஒரு கருத்து இருக்கு. இன்றைக்கு அது உடைவுக்கு கொண்டு போய் விட்டுருக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இன்றைக்கு ஆஹ் சரியோ புள்ளியோ கூட்ட தமிழரசு கட்சியை விட்டுட்டு டெலோ பிளாட் மற்றது விக்னேஸ்வரன் அவர்களுடைய அதிலே சைக்கிள் கட்சி இல்லை. அப்ப சுரேஷ் பிரேமச்சந்திரனுடைய கட்சியும் ஸ்ரீகாந்தா அவர்களுடைய கட்சியும் விக்னேஸ்வரன் கட்சியும் சேர்ந்து, ஆனா அதையும் என்ன சொல்லினோம் என்றால் அதே தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி அப்படி இல்லை. அது அதே பங்காளி கட்சிகள் அதில் தமிழ் அவைகள் தமிழ் தே அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பு அதை கையில் வச்சுன்னு சொல்லிடலாங்க. ஆனால் இதுல ஒரு விஷயம் இருக்கு, இது பெருசுபடுத்தி ஏன் சண்டை பிடிக்கிறார்கள் என்றது எனக்கு கேட்டா விளங்க இல்லை. இப்ப அம்மையார் அறிக்கையில பார்த்தா அவ என்ன சொல்றா, அரசாங்கத்தினுடைய தகவல்கள் நான் நம்ம பெற்றுக்கொள்றேன், அதை கட்டுவேன், அதை அக்னாலேஜ் என்று சொல்றேன். அவையை தான் அக்னாலேஜ், எங்கடையில பற்றி ஒரு கதையும் இல்லை. சரியோ, இது பெரிய விஷயமே இல்லை. இது ஏன் நாங்கள் சண்டை பிடிக்கிறோம் எனக்கு விளங்க இல்லை. அதாவது நாங்கள் எங்களுடைய கருத்தை சொல்லுறோம். யுஎன்எச்சிஆருக்கான பல நிறுவன தொடர்பு இருக்கு. அவர்கள் இந்த நாட்டில் என்ன இது அப்டேட் தானே. இன்றைக்கு மார்ச்சில் இருக்க தீர்மானம் உண்மையா நாற்பத்தாறு ஒன்றுல இருக்கிற ஆபரேட்டிவ் பேராகிராஃப் ஃபோர் பார்த்தா அது தர்ஷ்மன் ரிப்போர்ட்டுக்குள்ள ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. நான் இப்ப பாருங்க சொல்ல விரும்பல. அப்ப அதை நாங்க பெருசா எடுக்க தேவையில்லை. இதே நாங்க சண்டை பிடிக்கிறோம்னு எனக்கு பிள்ளைங்க இல்லை. இப்ப ஒரு சாதகமா இன்றைக்கு இந்த ரிப்போர்ட் மேஸ்டர் மேட்டர் ரிப்போர்ட் எங்களுக்கு இப்போ ஒரு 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 மென்மைத்தன்மையாக காணப்படுது. அவ ஜனாதிபதி ஜூன் மாதத்துல வெளியிட்ட பொறுப்பு கூறல் ஒத்துழைப்புகள் சம்பந்தமான ட்விட்டர் பதிவை ஏற்றுக்கொண்ட மாதிரி தான் அவனுடைய செயல்பாடு இருக்குது. அது அவைகள் எந்த அளவுக்கு நம்பினமோ எனக்கு தெரியாது. நாங்கள் நம்புறோம் இல்லை தானே, எங்களுக்கு தெரியுமா அனுபவத்தில் இது நடக்கிற காரியம் இல்லை. ஆனால் அதை மென்மைப்படுத்தி இருக்கிறன்றது உண்மை. ஆனால் அதே நேரத்தில் அதை நிராகரிக்க மாட்டேன். நான் நிராகரிக்கல. ஏனென்றால் இந்த விடயம் சர்வதேசத்தில் அரங்கிலே அது தொடரப்படணும் என்றால் இப்போதைக்கு இருக்கிற மாதிரி மனித உரிமை ஆணைக்குழு தான் அது தொடருது. அதுக்கு மேலாக போகக்கூடியதை கேட்கலாம், ஐக்கிய நாடுகள் சபைக்கு போகலாம்னு கேட்கலாம், பாதுகாப்பு சபைக்கு போகலாம்னு கேட்கலாம், இல்லை அதை இருந்தால் தான் கேட்கலாம். அவை அதை ஆனால் பெரிய அளவில் நாங்கள் இதுக்குள்ள நீ எழுதுறது நான் எழுதுறது அதில் இருக்கக்கூடாது இதில் இருக்கக்கூடாதுன்னு சண்டை பிடிக்கிறது ஒரு ஆரோக்கியமானது அல்ல.
கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய உடைவிற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய அல்லது சுமந்திரன் அல்லது சம்பந்தன் போன்றோர் தான் காரணம் என்று கூறப்படுகிற கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இல்லை, எனக்கு ஒரு குறைபாடு இருக்கிறது. அப்படி அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் என்றது உண்மைதான், நான் அதை மறுதளிக்கல. அது அவர்களுடைய குற்றச்சாட்டு. எங்கே அந்த தவறு நடந்திருக்கிறது என்றால், ஓ அந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நினைக்கிறேன், இந்த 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 டெலோ இணைப்புகளுக்கெல்லாம் இந்த குழப்பம் வந்தது. அப்ப கடைசியாகவே எல்லாம் சந்திச்சு போட்டு சுமந்திரன்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தார்கள். ஏன் கொடுத்த நீங்கள்? சுமந்திரன்ட்ட கொடுத்தா சுமந்திரனை செய்ய விட்டுருக்கணும், சுமந்திரன் கேட்டிருக்கணும். சம்பந்தன் ஐயா கேட்டுதான் சுமந்திரன் அவர் செய்கிறாரு, சுமந்திரன் சொல்லுவாரு, அது வேற விஷயம். ஆனால் சுதந்திர சுதந்திரன் சொல்றாரு, சம்பந்தன் ஐயாட்ட திருத்தி எடுத்து கேட்கறது டைம் எடுக்க வேண்டாம், உண்மையாகவும் இருக்கலாம். அப்ப அப்படி ஒரு அறிக்கை தயாரிக்க சொல்லி போட்டு நீங்கள் தனித்தொரு அறிக்கையை தயாரித்தது தவறு தானே. ஏ அதை கேட்க இல்லையே. அவர் சொல்றாரு தாங்கள் ஒரு டிராப்டை கொடுத்து மாவைக்கு கொடுத்தனாங்க, நீங்கள் ஏன் அந்த டிராப்டை தயாரிச்சு நீங்கள் அது அவர்கள் கேட்டிருக்கலாம். இந்த முரண்பாட்டின் அடிப்படையை தான் நான் சொல்றேன். அப்ப அதை தவிர்த்துருக்க அது சுதந்திரன் இங்கே அறிக்கையாரு சுதந்திரன் நேரம் கேட்டிருக்கலாம், இதை கேட்க இல்லைன்னு சொல்லினோம். அது அந்த அடிப்படையில என்னுடைய கருத்து அமைகிறது. இப்ப கேட்காம விட்டு போட்டு இதை தாங்கள் ஒரு அறிக்கையை சைன் பண்ணி அனுப்பினதால தான் சம்பந்தர் ஐயா வேந்து பார்த்தா எங்களுடைய அரசியல் குழுவுக்கும் இந்த விஷயம் வந்தது. அப்ப அஞ்சாம் தேதி கூட்டத்தில் பேசுற பொழுது இந்த விடயம் வந்த உடனே சுதந்திரன் சொன்னார், சம்பந்தர் ஐயா ஒரு கடிதத்தை அனுப்பிட்டாரு. அது பிறகு நாங்கள் அதனுடைய உள்ளடக்கத்தையோ என்ன இருக்கின்றே நாங்கள் கேட்கல. தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு அதை பற்றி விவாதிக்க இல்லை, விவாதிக்கவும் இல்லை, நாங்கள் விவாதிக்க விரும்பவும் இல்லை. அவர் கூட்டமைப்பு தலைவர் அனுப்புறார், அதுக்கு அவர் தான் பொறுப்பு. அதை இப்ப வெளிப்படை இல்லை என்றால் அதை தான் கேட்கணும். அது நான் அவர் அவர் அது அந்த தீர்மானத்துக்கு முழு பொறுப்பும் சம்பந்தரையா என்ன அவர் தலைவர், அவர் தான் அனுப்பியிருக்கிறார். அதுக்கு பகிரங்கப்படுத்துறதா இல்லையா, வெளிப்படுத்துறதா இல்லையா, கலந்து பேசி இருக்க வேணுமா, கலந்து பேசி இருக்க கூடாதுன்றா எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருந்தார். ஆனால் உடலுக்கு அவர்கள் காரணம் என்றதுல நான் நினைக்கல, எல்லாரும் தான் காரணம். என்னடா
இல்லை, இதற்கு முன் இதற்கு முன்னரான காலப்பகுதியிலையும் ஒவ்வொருவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை விட்டு விலகி செல்கின்ற பொழுது இவர்கள் மீதுதான் அந்த கல்லெறியப்படுகிறது.
எனக்கு ஒன்று தெரியும், அதெல்லாம் வெளிப்படையா சொல்லலாம். சம்பந்தர் ஐயா தான் கூட்டமைப்பு தலைவராக இருக்க வேணும் இருக்க வேணும்ன்றதை வலியுறுத்தி வந்ததில் நான் ஒரு முக்கியமான ஆள் இன்றைக்கும் வந்தேன். ஆனால் சம்பந்தர் ஐயாவும் எங்கள் கட்சி தலைவர்களும் சில சமயங்களில் சரியான சில இப்போ கடமைகளை அல்லது செய்யாததும் இதுக்கு ஒரு காரணம் என்று நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு மாகாண சபை கட்டாயக்க எனக்கு தெரியும், கனவே குளற்றுபாடு செய்தவனே உணர்வுபடியா மற்றவன் கையை நின்றான். அதெல்லாம் நான் காய்ச்சா நான் கதைப்பேன். ஆனால் எப்ப முரண்பாடு முதலமைச்சருக்கும் கட்சிக்கும் என்ன இல்லை, அது கட்சிக்குள்ள முரண்பாடு தேர்தலில் வந்த பொழுது சம்பந்தரையா தெளிவான ஒரு நிலைப்பாடு எடுக்கல. அப்படி எடுத்து விக்னேஸ்வரனுக்கு சொல்லியிருக்கணும், நீ அப்படியே ஒத்தப்போ இல்லாட்டி போன்னு சொல்லியிருக்கணும். இன்னைக்கு அவரை வர வைத்து தொடர்ச்சியாக வளர விட்டதா சம்பந்தரையா அவர் தான் பிள்ளை. அவர் அப்ப ஒழுங்காக அவரை செய்திருந்தால் இப்படியான முரண்பாடு அது அது அந்த ஒரு முன் உதாரணங்கள் கடைசியாக எல்லாருமே கதைக்கிறது. இப்ப சம்பந்தரையா ஒரு பலகீனமான ஆன ஒருவராக ஆக்கி போட்டார்கள். அவர் இப்ப என்ன செய்கிறார்? அவரும் தான் தஞ்ச காலத்துல கூட்டமைப்பு உடையக்கூடாதுன்றதுல அவர் கொஞ்சம் இல்லங்கமா தான் இருக்கிறார். அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது அந்த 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 குறைபாட்டுக்கு அவர் ஒரு பொறுப்பு. எங்கே இந்த இந்த முரண்பாடு ஆரம்பித்ததே அந்த இந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தலில் விக்னேஸ்வரன் நாட்கள்ல நாசுக்காக அழைக்கப்பட்டது கத்தானே. அப்ப அவர் சொல்லியிருக்கலாம் இல்லோ, நேர சொல்லியிருக்க சொல்லலையே. ஏன்டா அவருக்கு ஒரு சுய கௌரவம், தான் கொண்டு வந்தாலே தான் சொல்லிடுறேன் அப்படியே சொல்லி அது சபைக்கும் நாசமா போனதானே. இன்றைக்கு அந்த அந்த உடைவு ஏற்பட்டதானே. தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவற்றை தலைவராக இருந்த அவற்றை தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைவுக்கு அது ஒரு வழிவகுத்ததானே. அப்ப அதுல சில பிழைகள் இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக இப்ப இருக்கிற அந்த உடைவுக்கு நான் சம்பந்தரையா பதில் இது இல்லை, அங்க சுமந்திராண்ட பொறுப்பை கொடுத்துட்டு நீங்கள் தனியா உள்ள தயாரிச்சு போட்டு அவர் கரையில நான் புரண்டது பிள்ளை அப்படின்னு கேட்டிருக்கோம். நாங்க ஒன்னா மாவை அனுப்பி போட்டு மாவை தூக்கி வச்சுட்டு இருக்கும். ஏன்னா அவர் சொல்லினா நீங்க பொறுங்க அவர்கிட்ட அவர் தரட்டு பண்ணி சொல்லிடுவார் மாவை. அப்ப அது பிரச்சனை இல்லை தானே. அப்ப நான் என்ன இப்ப இந்த நிலையில நான் அவைகள பெரிய அளவுக்கு குற்றம் சொல்ல மாட்டேன்.
அவ்வாறாக இல்லை, அதே வந்து ஒரு அதாவது சத்துரு அதாவது அந்த ஒரு நேர்காணலிலே ஒரு சர்ச்சை கிளம்புகின்ற பொழுது அதாவது சுமந்திரன் அவர்கள் இந்த ஈழக்கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கருத்துப்பட தெரிவித்திருந்தார். அது சிங்களத்திலே கூட சென்றிருந்தது. அதுபோன்று போராட்டத்தை நான் விரும்பியவனோ அல்ல என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு கருத்துக்கள்லாம் வருகின்ற பொழுது பல ஆயுதம் தாங்கிய கட்சிகள் அவர் மீது புகார் செலுத்தின அல்லது அவரை கண்டிக்க வேண்டும் அல்லது கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று ஏன் உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய சரவணவான் கூட அதனை வெளிப்படையாக தெரிவித்திருந்தார். இப்படியெல்லாம் இருக்கிற பொழுது இவர் இவ்வாறான ஒரு தேசியத்திற்கு முரணான ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்று தெரிந்தும் இவரை உங்களுடைய கட்சி கண்டிக்காது அதனை ஒரு கண்துடைப்பாக விடுவதனுடைய விளைவுதான் இவ்வாறான கட்சிகளுடைய பின்னடைவுக்கு காரணம் என்று கூறப்படுவதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இல்ல, இதுல வந்து சுமந்திரன் வந்து எங்கட கட்சிக்குள்ள ஒரு ஆளா வந்துட்டார். அவரை கொண்டு வந்ததுல பெரும் பங்கு மாவைக்கும் சம்பந்தனும் தான் இருக்கு.
அது ஒரு தரம் மறக்க இயலாது. அப்ப அவையே ஏற்றுக்கொண்ட மற்றது என்ன சரியோ புள்ளியோ சுமந்திரனுக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகள் சொல்லித்தான் படுது. அவர் போராட்டத்துக்குள்ள இங்க இருந்தவர் இல்லை தானே. அப்ப அவர் நான் போராட்டத்துல இல்லைன்னு சொல்றதுல போல இல்லை, போராட்டத்தில் இருக்கே இல்லை. அவர் ஆயுத போராட்டத்துல வாழ்ந்தவரும் இல்லை, ஆயுத போராட்டம் வேண்டாம் இல்லைன்னு தெரியாதவருக்கு நாங்கள் பட்ட அவலங்கள் அவருக்கு தெரிய அனுபவிக்க இல்லை, அது உண்மை. அதனால நாங்களும் இப்போ போராட்டம் முடிஞ்ச பிறகு, யுத்தம் முடிஞ்ச பிறகு ஒரு அழகாச்சாரத்தையே கொண்டு வந்துட்டோம். நாங்கள் தான் சேர்ந்து கொண்டு வந்துட்டோம், நாங்களாம் ஏற்றுக்கொள்றோம். அப்ப இங்கே இப்ப இந்த கருத்து எங்கே என்ன மக்கள் மத்தியில் எடுபட இல்லையே. மக்களுக்கு சரியா நாங்கள் சொல்ல அவ அவையே சரியா சொல்லியிருக்கோம், சொல்லல. அப்ப மக்கள்கிட்ட சரியா புளியோ கிடைக்கிறீங்க, சரியா புளியோ மக்கள் ஆல் ரைட், போராட்டம் முடிஞ்சு அது முடிஞ்சது, இப்ப இன்னொரு ஆள் வந்திருக்காங்க, இவங்களை கையை போட்டு பார்ப்போம்னு போடுறாங்க, மக்கள் போட்டிருக்கலாம்.
மக்களுடைய ஆணை கிடைத்திருக்கிறது.
அப்ப அவை சரியோ புள்ளியோ மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தானே சுமந்திரன் இருக்கிறார்.
இல்ல, அதிலே மூன்று ஆசனங்கள் யாழ்ப்பாணத்தில் இழக்கப்பட்டது.
அதுக்கு அதுதான் அது நான் ஒத்துக்கொள்றேன். அதாவது தனிய சுதந்திர சுதந்திரனால பரவே போன என்ற கருத்து இருக்க எனக்கும் அந்த ஒரு உடன்பாடு இருக்கத்தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அது எல்லாவற்றையும் சேர்த்து கட்சியிலே இருக்கக்கூடிய எனக்கு கூட சில முரண்பாடு இருக்கு, நான் ஒழிச்சு மறைக்கல. ஆனா நான் ஏதாவது ஒன்றா உங்களுக்கு பேசுவேன். இப்ப உதாரணத்துக்கு இந்த ஒன்பது பேருடைய கட்சி விஷயத்துல விளக்கம் கோரி என்று சொல்லி என்ன கேட்டா, நாங்கள் விளக்கம் கோர இல்லை, நாங்கள் விளக்கம் கோர தீர்மானிக்கவே இல்லை, வேற தீர்மானம் இல்லை, நின்றையிலே காய்ச்சாங்க. அப்ப நான் இல்லை, அது விளக்கம் கோர இல்லை, நாங்கள் அது சுதந்திரம் கூட அது உண்மைத்தன்மையை அறிய விரும்பினாங்கள். ஆனா பின்னால ஸ்ரீதரன் விளக்கம் கொண்டோன்னே நான் கொஞ்சம் அதை பொறுப்பம் அவருக்கு சத்திலிங்கம் அவர்களே சொல்லியிருந்தான், நாங்கள் பொறுப்போம், ஆனால் நீங்கள் சுதந்திரனுடையும் அவையோடையும் கலந்து பேசி போட்டது நிப்பாட்டில நல்லா. என்னுடைய நோக்கம் முரண்பாடுகளை எப்பொழுதுமே முரண்பாடுகளை குறைக்கிறது, தவிர்க்கக்கூடியதை தவிர்க்கிறது. இதுதான் அரசியல்ல மிக முக்கியமான விடயம். இது ரெண்டும் இங்கே நடைபெறுவது இல்லை. இப்ப அந்த ரெண்டு பந்திய சம்பந்தனையார் கடிதத்தில் தவிர்த்து போட்டு